காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் மெலாக்சிக்கம் பேராசிட்டமால் கொடுங்க.
ஆ
இது வந்து ஒரு ஒன்றரை எம்எல் டு ரெண்டு எம்எல். இந்த அரிசி பருப்பு வேற ஏதாவது வச்சிரு வீட்டில் வச்சிருக்குள்ளார தெரியாத சாப்பிட்டுருச்சுன்னா அல்ஃபோனில் வந்து ஒரு இருபது எம்எல் டு இருபத்தஞ்சி எம்எல் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அது வைமரால் புரோட்டானஸ்.
ஒன் டூ த்ரீ மூணு கொடுக்கணும்.
ஆமாம், மூணும் கொடுக்கணுங்க.
ஒன்று மட்டும் கொடுத்தா குட்டி டயர்ட் ஆயிரும்.
டயர்ட் ஆகிடுங்க.
வலிப்பு. ஆமா, வலிப்பு வேற.
வலுப்பு நோய்க்கு வர இது இதுங்க. இது வலுப்பு வேற, அது வந்து வலிப்பு மாதிரி வந்துருக்கும்.
நல்ல பெரிய குட்டி திடீர்னு வலிப்பு மாதிரி வலி.
அதுக்கு ரீசன் வந்து அதுக்கு வந்து நரம்பு சத்து இருக்காது. நியூரோ நியூரோபெயின் நம்ம மனுஷங்க சாப்பிட்றதே தான் வந்து. இந்த மெடிசன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம், ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே அது வந்து ஃபுல்லாக ரெக்கவரி ஆகி அது க்ரோத் நல்லா வரும்.
ஆனால் நம்ம ஆடுகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருது, நம்ம என்னென்ன மருந்துகள்லாம் கொடுக்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட அனுபவம் சொல்லுங்க.
காமனானது ஒன்றுங்க. இது வந்து புரோட்டானஸ் ஜீரண சம்மந்தப்பட்டதுங்க.
காமிங்களா? அதை டின்ன காமிங்க. இது வந்து லிவர் டானிக்கா?
லிவர் டானிக் புரோட்டானஸ் எஸ்ன்றது ஷீப்புக்கு சம்மந்தப்பட்டதுங்க. புரோட்டான்னு தனியாக வரும், புரோட்டான் எஸ்ன்னு ஒன்று வரும்.
ஓ, அப்படி இருக்கு.
எஸ் வந்து ஷீப்புக்கு உரியதுங்க.
செம்மறிக்கு
ஆமாம், செம்மறிக்குங்க. அதனால புரோட்டான் எஸ் லிவர் டானிக் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இது எதுக்கெல்லாம் பயன்படும் அதை பற்றி சொல்லுங்களேன். அதை பற்றி லிவர் கம்ப்ளைண்டா
இது ஜீரண சக்திக்காகங்க. லிவர் கம்ப்ளைண்ட், ஜீரண சக்தி, இது ரெண்டுக்கும் கொண்டு வரது தான் இது. உங்களுக்கு தீவனத்தை வந்து நல்லா செரிமானம் பண்ணி உங்களுக்கு வந்து அதோட க்ரோத் வந்து நல்லா காட்டும் லிவர் டானிக்கை பொறுத்த வரைக்கும்.
ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இதை கொடுக்கலாமா?
ஏன்னா இது வந்து தீவனத்தில் கலந்து அப்படியே கொடுத்துருங்க, வேற எதுவுமே பண்ண வேண்டாம்.
ஓ, நிறைய குட்டி இருக்கும் அப்படிதான் செய்யணும்.
இன்னும் அப்படிதான் செய்யணும். இது வாயில் அடிக்கிறது அந்த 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 கான்செப்ட் எதுவுமே போக வேண்டாம். தீவனத்தோட தீவனமாக கலந்து அப்படியே ஃபீடோட கொடுத்துருங்க, கண்டிப்பாக எடுத்துக்கும்.
நூ
தண்ணியில் கலக்கிற கான்செப்ட் கூட வேண்டாங்க.
நூறு குட்டிக்கு எவ்வளோ கலக்கணும் இது?
ஆனால் ஒரு நூ முப்பது குட்டிக்கு சராசரியாக ஒரு நாற்பது எம்எல் டு ஐம்பது எம்எல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி கொடுங்க போதும்.
ஓகே, ஒரு குட்டிக்கு ஒரு எம்எல் அந்த ரேஞ்சே போயிருந்து
அந்த ரேஞ்சே போதுமானது, அதுக்கு மேலே தேவைப்படாது. அடுத்தது வந்து குட்டி உடம்பு சரியில்லை, அது கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வைம்ரால் யூஸ் பண்ணுங்க.
எம்ரால்னா
ஆமாங்க, இது வந்து நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், ஹெல்த் அது ஒரு பிரிஸ்னஸும் நல்லா கொடுக்கும். ஒரு அஞ்சு எம்எல் டு ஏழு எம்எல் கொடுத்தீங்கன்னா குட்டிங்களுக்கு போதுமானதாக இருக்கும்.
எத்தனை குட்டிக்கு அஞ்சு எம்எல்
ஒரு குட்டிக்கு உடம்பு சரியில்லாதப்ப மட்டும் கொடுக்குற டானிக் இதுங்க வைமரால்.
எம்ரால்?
அடுத்தது வந்து சளி பிடிச்சது அப்படின்ற பட்சத்தில் இது ஆன்டிபயோட்டிக் என்ட்ரோஃப்ளாக்சன்னு என்ட்ரோஃப்ளாக்சன்னு ஆன்டிபயோட்டிக்.
காமிங்க பாப்பா. இதை
இது வந்து ஓரல், இது ஓரல் வந்து கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட். கோழிக்கு ஆட்டுக்கு ரெண்டுக்குமே இது வந்து ப்ரிஃபர்டுங்க.
ஒரு குட்டிக்குன்னா எப்படி கொடுக்கணும் இது?
இது வந்து ரெண்டு எம்எல் அதிக ரெண்டு எம்எல் குட்டி குட்டிக்கு, சின்ன குட்டிங்களுக்கு பெரிய குட்டிங்களுக்குன்னு கிடையாது.
பெரிய
ஃபர்ஸ்ட் டேக்கு வந்து ரெண்டு எம்எல் ஒரு மூணு நாள், அதுக்கப்புறம் அடங்க
எதில் போட்டு விடுங்க? நீங்கள் போட்டு விடுறது தொடையில தொடையில போட்டு விடுங்க,
தொடையில போடுவாங்க. இது வந்து ஓரல் வந்து ஒரு அஞ்சு எம்எல் அஞ்சு எம்எல் வாயில் அடிச்சிடணுங்க.
வாயில கொடுக்கறது அப்படியே அஞ்சு.
சளிக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணிங்கன்னா உடனே சஸ்டெயின் ஆகிடும்.
எதுக்கு சளிக்கு பெஸ்ட் மருந்துனா?
சளிக்கு இதுக்கு சளிக்கு பெஸ்ட் இது ரெண்டும்.
சளி வேற எதுக்கும் இல்லைங்களா?
சளிக்கு மட்டும்தாங்க ஆன்டிபயோட்டிக், டோட்டலாக ஆன்டிபயோட்டிக் என்ட்ரோஃப்ளாக்சின் இன்ஜெக்ஷனுங்க. ஓரல் வந்து சளிக்கு மட்டும், மூக்கில் சளி ஒழுதுட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் இது வந்து ஒரு அஞ்சு நாள் ட்ரை பண்ணணுங்க.
எத்தனை நாள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
அஞ்சு நாள் கொடுத்தீங்கன்னா அஞ்சு நாள் கொடுக்கணுங்க.
ஒரு நாளைக்கு அஞ்சு எம்எல் வச்சு அஞ்சு நாளா? குட்டிகள்னா ஒரு மூணு எம்எல் போதாதா?
ஆ ஃபர்ஸ்ட் எடுக்கக்குள்ளார நாலு எம்எல் அஞ்சு எம்எல் கொடுங்க இப்போ ஒரு டைம்.
ஒரு நாளைக்கு ஒரு டைம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து
அது கொடுத்துட்டு இதெல்லாம் விம்ரால் ஏதாவது கொடுக்கணுங்களா? டானிக் ஏதாவது
கண்டிப்பாங்க உட குட்டி உடம்பு கட்டுச்சுன்னா வைமரால் கண்டிப்பாக கொடுத்துடணுங்க.
என்ட்ரோஃபிளாசின் கொடுத்துட்டு கண்டிப்பா வைமராலும் கொடுக்கணும்னா
வைமரால் கொடுக்கணும். ஆமாங்க, வைமராலும் கொடுத்துட்டு இது வந்து ப்ரைவேட்டு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஜீரணத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு குளுக்கோஸ் போடுற ரேஞ்சுங்க.
இன்ஜெக்ஷன்
இன்ஜெக்ஷன் ரெண்டு எம்எல் கொடுக்கணுங்க.
ரெண்டு இன்ஜெக்ஷன் ஆகுனா இது எதுக்குள்ளது ஆக்சுவலா?
ஆமாம். விட்டமின்ஸ் சத்துக்குரிய சத்துக்கு சத்து சத்து இன்ஜெக்ஷன் சத்து இன்ஜெக்ஷன்.
விட்டமின் டானிக், சத்து சத்து டானிக்.
காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் மெலாக்சிக்கம் பேராசிட்டமால் கொடுங்க.
ஆ
இது வந்து ஒரு ஒன்றரை எம்எல் டு ரெண்டு எம்எல் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான்.
ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான். அப்போ நைட்டு கொடுத்தா பெட்டரா இருக்குமா? காலையில ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்கும்ல.
ஆமாங்க, நைட்டு நல்லாயிருக்கும், ரிசல்ட்டு நல்லாயிருக்குங்க.
ஆ இது இன்ஜெக்ஷன் போட்டுட்டு நம்ம ஏதாவது கொடுக்கணுமா எக்ஸ்ட்ரா டானிக் ஏதாவது?
இன்ஜெக்ஷன் தான் போட்டோம். ஆனால் எல்லா இடத்துலையும் பொதுவானதாங்கன்னா வைமராலும் கொடுத்துருங்க, புரோட்டானஸும் கொடுத்துருங்க.
எந்த இன்ஜெக்ஷன் போட்டாலும்
எந்த இன்ஜெக்ஷன் நீங்கள் போட்டீங்கன்னா, ஆன்டிபயோட்டிக் போட்டீங்கனாலும் சரி, எது போட்டீங்கனாலும் சரி, அதுக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்னா ட்ரைவெட் கண்டிப்பாக போட்டுக்கணும். ட்ரைவெட் போட்டுட்டு வைமரால், புரோட்டானஸ், ஆமாம், மூணும் கொடுக்கணுங்க.
ஒன் டூ த்ரீ மூணு கொடுக்கணும். ஒன்று மட்டும் கொடுத்தா குட்டி டயர்ட் ஆயிரும்.
டயர்ட் ஆகிடுங்க. புரோட்டானஸ் கூட நெசசரி கிடையாது. கண்டிப்பாக ட்ரை எந்த இன்ஜெக்ஷன் ஆன்டிபயோட்டிக்கோ ஃபீவருக்கோ எது கொடுத்தீங்கனாலும் ட்ரைவெட் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு எம்எல் வைமரால் கொடுத்தா நல்லாயிருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
வைமரால் கொஞ்சம் கொடுத்தா ரெண்டு எம்எல் கொடுத்தாலும் நல்லது
அதே மாதிரி ஃபீவர் வருதுனாலும் என்ட்ரோஃப்ளாக்சின் வந்து ஒரு ஒரு எம்எல் இல்லை ஒன்றரை எம்எல் கொடுத்துருங்க, கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு நாள் சாப்பிடல, ரெண்டு நாள் சாப்பிடல அப்படின்னக்குள்ளார நீங்கள் வந்து ப்ளூ கில்லுன்னு சொல்லிட்டு இது வந்து கிட்டத்தட்ட நம்மளோட ஜெலோசில் மாதிரி.
பிஎல்யூ சிஏஎல் ஜெலுசில் மாதிரினா
ஆமாங்க, ஜெலோசில் டைப்புங்க. வயிறு புண்ணாகாத இருக்கிறதுக்கு இது. சளி இருக்கிற குட்டிக்கு ஜெலோசில் ட்ரை பண்ணாதீங்க, கொடுக்கக்கூடாதுங்க.
கொடுக்கக்கூடாது. சளி இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கும்.
சளி இருந்தால் நூறு பர்சன்டேஜ் ஜெலோசில் கொடுக்காதீங்க. இது டாக்டர் அட்வைஸ் இல்லைங்க, நான் பர்சனலாக அட்வைஸ், என்னோட அனுபவங்கள் வந்து.
ஓ உங்க அனுபவத்துல மற்றபடி உங்களுக்கு அரிசி கிரிசி ஏதாவது தின்னுட்டு இதை கொடுக்கலாங்களா?
அரிசி கொடுத்தாலும் இதை கொடுக்கக்கூடாதுங்க.
இது எதுக்காக உள்ளது?
நம்மளோட இது வந்து வயிற்று புண்ணுக்காக கொண்டு வரதுங்க.
அப்போ வயிறுல புண்ணு ஏதாவது இருந்தா.
வயிறில் புண்ணு இருந்தால் அது கொடுங்க.
இது என்ன மருந்து என்ன வச்சிருக்கீங்க?
அல்ஃபோனில்னு சொல்லிட்டு இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஏஎஃப்ஏஎன்ஐஎல் அல்ஃபோனில்.
ஸ்பெல்லிங் ஆ
இந்த அரிசி பருப்பு வேற ஏதாவது வச்சிரு வீட்டில் வச்சிருக்குள்ளார தெரியாத சாப்பிட்டுருச்சுன்னா அல்ஃபோனில் வந்து ஒரு இருபது எம்எல் டு இருபத்தஞ்சி எம்எல் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அது வந்து தண்ணி குடிக்காதீங்க, கட்டி போடுங்க, தண்ணி கொடுக்காதீங்க.
கொடுத்து கட்டி போட்டுறணும் ஆடை. ஒரு டுவெல் வருஷம் எத்தனை எவ்வளோ
டுவெல் ஹவர்ஸில் வந்து இருக்கிறத வந்து மேக்ஸிமம் வந்து வெளியே எடுத்துரும். அல்ஃபோனில் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
இல்லை வயிற்று பிரச்சனை ஏதாவது தின்னுட்டுன்னா உங்களுக்கு வயிறு ஊதாம பார்த்துக்கணும்னா மோஷனும் ஏதோ போயிட்டுனா சக்சஸ்ன்னு அர்த்தம்.
தின்னுட்டுனா இது இதை மட்டும்தான், தண்ணி கொடுத்துடக்கூடாது. ஆமாங்க, இது ஒன்றும் இல்லைங்க. இது வச்சிருக்கிறதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா எனது பருப்பு ஐட்டம். ஏதாவது ஒரு குட்டி சாப்பிடாத இன்னொரு குட்டி அதிகமாக ஒரு மூணு குட்டி நாலு குட்டி சாப்பிட்டுருச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு அந்த பிரச்சனை வரும். அப்போ வந்து அல்ஃபோனில் வந்து ஒரு பதினஞ்சு எம்எல் இரு பத்து எம்எல் டு இருபது எம்எல் அந்த ஆவரேஜ் அது குட்டி வயிற்றை பொறுத்து நான் இதை கொடுத்துருவேங்க. தனியாக ஒரு ஒரு பேட்ச் வரைக்கும் ஒரு ஷெட் வந்து ஐடியல் ஆக்கி அதை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்த பேட்சுக்கு மாற்றிடுவேன் நான். இது வந்து கிளிசரின். இது வந்து ஒரு ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா இதில் ப்ரிஸ்கிரிப்ஷன் படி ஃபியூபிகேட் ஃபியூ அது வந்து க்ளீன் பண்ணுங்கள். எல்லாம் ஸ்ப்ரேயர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் விடுங்க.
ஒரு பேட்சுக்கு இன்னொரு பேட்சுக்கு நம்ம ஏதாவது கேப் வேணுங்களா? பத்து நாள் இருபது
கேப் எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தால் போதுமானதுங்க.
ஆ ஷெட் ஷெட்டுக்கு அடிக்க மருந்து ஆக்சுவலா
கேப் அது ஷெட்டுக்கு கீழே ஃப்ளோரிங் எல்லாத்துக்குமே அடிச்சு விட்ருங்க. அடிச்சு விட்டுட்டு அடுத்தது வந்து நீங்கள் பேட்ச் இறக்கிக்கலாம். அந்த குட்டி இப்போ போயிடுச்சா, அந்த குட்டி அன்னைக்கே நீங்கள் வந்து இந்த மருந்து எடுத்து அடிச்சுட்டு ஃபுல்லு மரு மேலே கீழே பரணுக்கடியில் எல்லா இடத்துலையும் கீழே எங்கெங்கெல்லாம் குட்டி வந்து போகுது வருதோ அந்த இடத்துல இதை அடிச்சு விட்டுட்டு அடுத்தது நீங்கள் குட்டி வந்து வளர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ஷெட்டு ஃபுல்லாக அடிச்சிடணும் மருந்துனா.
ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அடிக்கிற அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் நீங்கள் குட்டி விடலாம். இது இருக்கிற கிருமி எல்லாமே அழிச்சிருங்க.
என்ன காரணத்துக்காக நம்ம இதை அடிக்கிறோம்?
கிளிசரினை பொறுத்த வரைக்கும் இது வந்து வெர்பேக் கம்பெனி, ரேட்டும் அதிகம், ஆனால் வந்து ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பழைய பேட்சில் உள்ள நோய்கள் அடுத்த பேட்சுக்கு வந்துடக்கூடாது, அதான் நோக்கம்.
பழைய பிரச்சனை. ஆமாங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த வலுப்பு நோயின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வலுப்பு நோய்க்குரிய மருந்து, வலுப்பு நோய்க்கு வர இது இதுங்க.
வலிப்பு வலிப்பு ஆமாம், வலிப்பு வேற.
இது வலுப்பு வேற, அது வந்து வலிப்பு மாதிரி வந்துருக்கும்.
நல்ல பெரிய குட்டி திடீர்னு வலிப்பு மாதிரி
அதுக்கு ரீசன் வந்து அதுக்கு வந்து நரம்பு சத்து இருக்காது. நியூரோ நியூரோபைன் நம்ம மனுஷங்க சாப்பிட்றதே தான் நியூரோ கைண்டு. இது வந்து வெட்டினரிக்காக வர்றதுங்க.
இது ஒரு குட்டிக்கு எவ்வளோ கொடுக்கணும், எத்தனை நாள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
இது ஒரு அஞ்சு எம்எல் டு ஏழு எம்எல் குட்டி சைஸை பொறுத்து நீங்கள் கொடுக்கணுங்க.
பெரிய ஆடுனா ஏழு வரைக்கும் கொடுக்கலாம், ஏழு எம்எல் கொடுக்கலாம்.
ஏழு வரைக்கும் கொடுக்கலாம், ஏழு எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம், ஒரு அஞ்சு எம்எல்.
சின்ன குட்டினா ஒரு அஞ்சு எம்எல். எத்தனை நாளைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்குற மாதிரி வரும்.
தொடர்ந்து?
தொடர்ந்து ஒரு மா ஒரு நாளைக்கு ஒரு தாட்டி வந்து பதினஞ்சு நாளைக்கு கொடுக்குற மாதிரி வரும்.
இது கொடுத்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா ப்ளஸ் வேற எதுவும் கொடுக்கணுங்களா?
இதோட கொடுத்துட்டீங்கன்னா பேராசிட்டமால் கொடுங்க. அது வந்து வலி கொஞ்சம் கேட்கும். மெலாக்சிகம் பேராசிட்டமால் வந்து அது வலி தாங்கும். அந்த வலுப்பு வந்து அது டயர்டாயிருக்கும். நான் முதல்ல சொன்னதான் ட்ரைவேட்டு இந்த இது அதோட பேர மெலாக்சிகம் பேராசிட்டமால் இது மூணும் கொடுத்தீங்கன்னா அந்த குட்டி வந்து ஓரளவுக்கு சீக்கிரம் தெம்பேறி வந்துருங்க.
மெலாக்சிகம் பேர்
இதுதான்
அதான் அந்த குட்டியை நம்ம கடைசி வரைக்கும் வச்சுக்கிடலாமா இல்லை இடையிலே?
நல்லாவே இருக்குங்க. அந்த குட்டி நல்ல க்ரோத்தும் வருங்க.
இல்லை சிலர் சொல்றாங்க அது ஒரு காப்பாத்தின பிறகு அதை காலி பண்ணிடணும் அப்படிங்காங்க. அதாங்க
அது உங்களுக்கு சேல்ஸ் ஆச்சுன்னா அதை கொடுத்துருங்க. ஆனால் இது கொடுத்தே ஆகணும்னு மனசுல நினைக்காதீங்க. ஃபிட்ஸ் வரும், வாரத்தில் ஒரு தாட்டி வரும். அது வந்து இந்த மெடிசன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம், ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே அது வந்து ஃபுல்லாக ரெக்கவரி ஆகி அது க்ரோத் நல்லா வர ஆரம்பிக்கும்.
வலிப்புக்கு பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணே.
வ வலிப்புக்கு இந்த நியூரோகைண்ட் வந்து நல்லா பெஸ்ட்டாக.